அதாவது நோயிலிருந்து நம்ம பாதுகாக்கணும்னா நமக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாட்டை யார் கடைபிடிக்க முடியும் தெரியுமா? அதுவே லட்சியமாக இருக்கணும். அவங்களால தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். என்னுடைய லட்சியம் நான் மருத்துவராகிறது, மருத்துவராக வாழ்கிறது, மருத்துவத்துறையில் நான் சாதிக்க போகிறேன், அல்லது சினிமா துறையில் நான் சாதிக்க போகிறேன், அல்லது அரசியல் துறையில் நான் சாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களால உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. இப்போ உணவு கட்டுப்பாடுன்னா என்னென்னு நான் சொல்லிடுறேன். இப்போ நான் எனக்குன்னு ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்குது. அப்போ நான் ஏன் அதை கடைபிடிக்கிறேன்னா என் லட்சியமே அதுவாக இருக்குது. அதை பற்றி பேசுகிறதா இருக்குது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது தான் என்னுடைய லட்சியம். அதை பற்றி பேசுகிறது, அது சார்ந்த விஷயங்களை பேசுகிறது, உணவு கட்டுப்பாடு, உடல் ஆரோக்கியம், நோய் இல்லாத வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை, இந்த மாதிரி பேசுவது தான் எனது நோக்கமாக இருக்கிறது. அதனால தான் என்னால் அதை கடைபிடிக்க முடியுது. ஒருவேளை நான் வந்து ஏதாவது மருத்துவத்துறையில் இருக்கேன், அல்லது நான் ஒரு வியாபாரி, அல்லது நான் பணம் சம்பாதிப்பது எனது நோக்கம், பிஸ்னஸ் பண்ணுறேன், வியாபாரம் பண்ணுறேன், அல்லது நான் ஒரு உணவகம் ஹோட்டல் வச்சு நடத்துகிறேன், அந்த மாதிரி, அல்லது ஒரு நான் அந்த மாதிரி இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா யார் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க கடைபிடிப்பாங்க. உடலை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், அதுக்கு இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, பார்த்து பார்த்து சாப்பிடுவாங்க. அவங்க உணவு கட்டுப்பாட்டை மீறவே மாட்டாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய வேலையாக இருக்குது. ஏன்னா அது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. உணவு கட்டுப்பாடுங்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது, சாதாரண விஷயம் கிடையாது. அதுவே அது வந்து உன் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நீ ஒரு ம மருத்துவராக இருப்பதற்கு, ஒரு மருத்துவராக இருப்பதற்கு சமானம், ஒரு வி ஒரு விஞ்ஞானியாக இருப்பதற்கு சமானம். உன் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, உன்னுடைய உடம்பை உறுதியாக வச்சுக்கிறது, ஃபிட்டாக வச்சுக்கிறது. இப்போ ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்களா, அவங்க வந்து அந்த மாதிரி உடம்பை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. என்ன சாப்பிட்ணும், எவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படின்னு அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் பண்ணணும், எப்படி எந்த உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு அதை பற்றியே யோசிக்கிறவங்க, அதை பற்றின அறிவு அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதுதான் அவங்களுடைய வேலையே. ஒருவேளை அவங்க வந்து ஒரு நீ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வழக்கறிஞராக இருக்கிறவர் வந்து ஒரு சிக்ஸ் பேக் வச்சுருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பே கிடையாது. ஒரு விஞ்ஞானி வந்து சிக்ஸ் பேக் வைக்க மாட்டார். ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி உடம்பை சிக்ஸ் பேக்காக மாற்றுறது ஒரு விஞ்ஞானியால் முடியாது, ஒரு மருத்துவரால் முடியாது. அதுவே அவங்களுடைய வேலையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் தான் அவங்க உடம்பை வச்சு தான் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வு வாழ்க்கையே இருக்குது. இப்போ ஒரு நடிகர் வச்சுருப்பார். ஏன்னா நடிகருக்கு என்ன மூலதனம்? அவருடைய உடல் அழகு தான். உடல் அழகு இல்லைன்னா அவர் மார்க்கெட்டு போயிடும். இப்போ அதுக்கப்புறம் நடிப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதனால் உடல் சார்ந்த உடல் ச உடல் அழகு தான் ஆரோக்கியம் தான். ஆரோக்கியமாக இருந்தால் தான் அழகாக இருப்பார். அழகாக இருந்தால் தான் அவருக்கு சான்ஸ் கிடைக்கும், தொடர்ந்து நடிக்க முடியும். இல்லைன்னா வருமானம் போயிடும். அதனால் அவர் தன்னுடைய உடம்பை அழகாக வச்சுருப்பார். ஆனால் ஒரு அரசியல்வாதிக்கு ஒன்றும் சிக்ஸ் பேக் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் அதை பற்றி அந்த நெருக்கடி அவருக்கு கிடையாது. அதுபோல் ஒரு விஞ்ஞானிக்கோ சரி, மருத்துவருக்கோ சரி, உடம்பை சிக்ஸ் பேக் வச்சுருக்கணும், அப்போ தான் மருத்துவம் பார்க்க முடியும், இல்லைன்னா மருத்துவத்துறையில் எனக்கு வாய்ப்பு இல்லாமல் வரும் அப்படிங்கிற நிலமை அவங்களுக்கு இல்லை.
அதனால் அதுவே அது சார்ந்த உடல் அழகு தான் உங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கணும். அதை பற்றியே நீங்கள் யோசிக்கணும். அப்போ தான் அதை செய்ய முடியும். அதை பற்றியே யோசித்தா தான் அந்த துறையில் உங்களால் சாதிக்க முடியும். அதனால் உணவு கட்டுப்பாடுங்கிறது வந்து எல்லாராலையும் ஏன் முடியல அப்படின்னா, அவங்களுடைய கவனம் வேறு துறை சார்ந்ததாக இருக்கிறது. அவங்களுடைய அவங்க செய்கிற தொழிலுக்கும் அந்த உணவு கட்டுப்பாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை, தேவையில்லை. அவங்க செய்கிற தொழில் தொழிலுக்கு உணவு கட்டுப்பாடு என்பது தேவையில்லை. உடல் உறுதி என்பது, உடல் ஆரோக்கியம் என்பது தேவையில்லை. ஒரு மருத்துவராக இருக்கிறதுக்கு உடல் உறுதி தேவையில்லை, உடல் ஆரோக்கியம் தேவையில்லை, ஒன்றும் கட்டாயம் கிடையாது, நிர்பந்தம் இல்லை, நெருக்கடி இல்லை. அதனால தான் அதை அதை பற்றி யோசிக்க முடியல, அவங்களால முடியாது. ஏன்னா வந்து இப்போ ஒரு விஞ்ஞானி இருக்கார், விஞ்ஞானத்துறையை பற்றி யோசிக்கிறதே மிகப்பெரிய கஷ்டம். இதில் எங்கே நான் உணவு கட்டுப்பாடு, எதை சாப்பிட்ணும் எதை சாப்பிடக்கூடாது, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும், இதெல்லாம் எங்கே யோசிக்கிறது? அதெல்லாம் முடியவே முடியாது. ஒரு மருத்துவர் வந்து மருத்துவத்துறையிலே ஏகப்பட்ட டென்ஷனில் இருப்பார், பயத்தோடு இருப்பார். இந்த சிகிச்சை பண்ணணும், நாளைக்கு அறுவை சிகிச்சை பண்ணணும், என்ன ஆகுது ஏதாகுது அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே இருக்கிற ஒரு மருத்துவர் இந்த மாதிரி பயப்பட மாட்டார். எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரியான இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு, உடல் உடல் உறுதி, இந்த மாதிரி காய்கறிகளை தான் சாப்பிடணும், பழங்களை தான் சாப்பிடணும் அப்படின்னு அவர் யோசிக்கவே மாட்டார். அவர் துறையிலே அவருக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்கும், அச்சுறுத்தல்கள் இருக்கும், நிறைய சவால்கள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். ஒரு அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானத்துறையாக இருந்தாலும் அதிலே நிறைய சவால்கள் இருக்கும். அப்போ அதில் தான் அவங்க ரொம்ப கவனம் செலுத்திகிட்டு இருப்பாங்க. அதில் தான் அவங்களுக்கு ஒரு ஒரு நெருக்கடி இருக்கும். அப்போ அதில் அப்போ இவங்க என்ன பண்ண, வாய்க்கு ருசியாக ஏதாவது சோறு பூரி பொங்கல்னு சாப்பிட்டா தான் அந்த விஷயத்த கூட பண்ண முடியும். அவங்களால உணவு கட்டுப்பாட்டெலாம் கடைபிடிக்க முடியாது. ஆனால் உணவு கட்டுப்பாடுங்கிறது யாரால் கடைபிடிக்க முடியும்னா, அதையே நீ அதையே லட்சியமாக ஏற்றுக்கொண்டவர்களால் தான். அந்த உணவு கட்டுப்பாட்டே லட்சியமாக இருக்கணும். அவங்களால தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியுமே தவிர அந்த லட்சியத்துக்கும் க அந்த லட்சியத்துக்கு எந்தவித தொடர்பும் இல்லாமல் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால்தான் நான் எனது தொழிலை செய்ய முடியும் அப்படிங்கிற நெருக்கடி இல்லாத ஒருவரால் அதை கடைபிடிக்க முடியாது. அப்போ அப்போது எதுக்கு அப்போ யாருமே உணவு கட்டுப்பாட்டை க சரி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலாம் என்ன ஆகும்? உணவு கட்டுப்பாட்டை ஏன் கடைபிடிக்கணும்? உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது தான் உணவு கட்டுப்பாடு. நோய்களை நோய்களை தருகிற உணவுகளை தவிர்த்து விட்டால் மற்ற மற்றது எல்லாமே ஆரோக்கியம் தருகிற உணவுகள். நோய்களை தருகிற உணவுகள் எது? காய், மீன், மாமிசம், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, தேன், இது எல்லாமே நோய்களை தருகிற உணவுகள். இந்த உணவுகளை தவிர்த்து விட்டு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனித உணவுகள். மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவு, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவையான உணவு.
இந்த உணவை வந்து சாப்பிட்டா தான் உடம்புல நோய் வராது. இப்போ நோய்க்கோ நோய் கூட நம்ம சண்டை போட்டுட்ருக்கோம். ஏன் நோய் வருது, என்ன சா என்ன சாப்பிட்டா நோயிலிருந்து தப்பிக்கலாம், அதுக்கு வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. மருந்துகளை நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டா நோயிலிருந்து தப்பிச்சிடலாமா, அல்லது தடுப்பூசி போட்டுக்கிட்டால் தடுப்பூசி தயாரிக்கலாமா, இப்படி பயங்கர ஆராய்ச்சி ஓடிட்டுருக்கு. அதற்காகத்தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த ஆராய்ச்சிக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு பரிசோதனை எலிகளைப் போல் என்ன பண்ணால் கண்டதையும் சாப்பிட்டு நோயை வரவழைச்சிக்கிறாங்க. நோயை வரவழைச்சிக்கிட்டா தான் அந்த மருத்துவர்களின் ஆராய்ச்சிக்கு நாம் பயன்படுவோம். ஒரு நோயின்னு போய் அவங்ககிட்ட போய் நிற்போம். நல்லா சாப்பிட்டு நல்லா சுகர்னு வர வச்சுக்கிறாங்க, ஆஸ்மா வர வச்சுக்கிறாங்க, புஸ் புற்றுநோயை வர வச்சுக்கிறாங்க. போயிட்டு மருத்துவர்கிட்ட போய் நம்ம நிற்கிறோம், எனக்கு இந்த மாதிரி நோய் அப்படின்னோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இந்த நோயை ஏன் இந்த மருந்து கொடுத்து பார்ப்போம், அந்த மருந்து கொடுத்து பார்ப்போம், புதுசாக ஒரு மருந்து கண்டுபிடிப்போம் அப்படின்னு மருத்துவர்கள் நோயை குணப்படுத்துவதற்கு ஆராய்ச்சி செய்கிறார்கள். அந்த ஆராய்ச்சிக்கு உதவி செய்யும் விதமாக இந்த மனிதர்கள் பரிசோதனை எலிகளைப் போல கண்டதையும் சாப்பிட்டு நோய்களை உருவாக்கி கொண்டு இந்த மருத்துவர்களிடம் சென்று காண்பிக்கிறார்கள். மருத்துவர்களும் மருந்து கண்டுபிடிச்சி இந்த நோயை ஒழிச்சிடலான்னு பார்க்குறாங்க. அப்போ மர அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம அதுக்கான வழியை தான் கண்டுபிடிச்சிட்டோம். நோய்கள் ஏன் வருகிறது, தவறான உணவுகள் எது, உணவு மூலமாக தான் நோய் வருது. இந்த உணவை சாப்பிட்டு நான் வந்து இப்போ நான் சொல்கிறேன், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த உணவுகளை தவிர்த்து விட்டால் உங்களுக்கு நோய் வராது. வெள்ளைச்சீனி இதெல்லாம் இருக்குது. இந்த உணவுகளை தவிர்த்து விட்டால் உங்களுக்கு நோய் வராது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் மருந்தே தேவையில்லை. ஏன்னா தவறான உணவால் தான் உங்களுக்கு நோய் வந்துச்சு. அந்த உணவை தவிர்த்து விட்டால் அப்புறம் நோய் வராது. தப்பான உணவு சாப்பிட்டா தான். அதனால் நோயை குணப்படுத்துறதுக்கு மருந்து கண்டுபிடிக்காத, நீ தப்பு பண்ணல, அந்த தப்பை திருத்திக்கோ, அப்புறம் நோய் வராது. அவ்வளோதான். இப்போ ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னா நீ கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறப்பா, நீ ஆட்டுறத நீ தோ நீ என்ன பண்ணுற, குழந்தை கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிற, அப்போ அதனால அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. நீ என்ன பண்ணுற, அந்த குழந்தைய அழக்கூடாதுங்கிறக்காக தாலாட்டு பாடுற, முட்டாய் கொடுக்குற, அங்கே பாரு நிலா பாருன்ற, இங்கே பாரு ஜுஜுன்ற, அப்போ ஆனால் கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்க, என்னென்னவோ பண்ணி பார்க்குற. இதுதான் மருத்துவம். மருத்துவங்கிறது என்ன பண்ணிகிட்டு இருக்கு தெரியுமா? கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க. குழந்தைய ஒருத்தர் வந்து ஒரு கூட்டம் கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் வந்து இந்த மருத்துவர் என்ன ப இந்த குழந்தை அழுதுன்னு சொல்லிட்டு மருத்துவர்கிட்ட காமிக்கிறாங்க. அப்பவும் கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த கிள்ளி விடுறதுனால தான் அந்த குழந்தை அழுது. ஆனால் மருத்துவர் என்ன பண்ணுறாரு, அங்கே பாரு வானத்தை பாரு, இந்த பாரு கிழுக்கு பாரு, இந்த பாரு நான் ஜோக் அடிக்கிறேன் பாரு, சிரிப்பாரு, ஜு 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 ஜுஜுன்னு கொஞ்சுறாரு, இந்த மிட்டாய் சாப்பிடு, சாக்லேட் சாப்பிடு, என்னென்னோ கொடுத்து பார்க்குறாரு. திரும்பவும் ஆனால் அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. ஏன்னா இவர் கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, நீ எதுவும் மிட்டாய் கொடுக்க தேவையில்ல, அந்த குழந்தைக்கு பா தாலாட்டு பாட சொல்ல தேவை, கதை சொல்ல தேவையில்ல, அந்த குழந்தையோட அழுகையை நிப்பாட்டுறதுக்கு கிள்ளி விடுறதை நிறுத்திடு.
கிள்ளி விடுறதை நிறுத்தின உடனே அந்த குழந்தைக்கு அதுக்கப்புறம் அழலை. அப்போ இவர் இந்த மருத்துவ இங்கே வந்து மருத்துவருங்கிற பேரில் அந்த குழந்தைக்கு கதை சொல்கிறது, அழுகை நிப்பாட்டுறது, அதெல்லாம் தேவையே இல்லை. இதுதான் மருத்துவம். மருத்துவங்கிறது இப்படி தான் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம மருத்துவ நோயை உருவாக்குறதுக்காக நோயை உருவாக்குற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். மருந்து மருத்துவர்கள் மருந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. மருத்துவர்கள் என்னமோ நான் என் நோயை குணப்படுத்தி காட்டுக்கிறேன், நோயை குணப்படுத்தி காட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். முடியலை, அவரும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இவங்களும் நோயை நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டே இருக்காங்க. அப்போ நீ ஒன்றும் பண்ணல, நோயை குணப்படுத்துறதுக்கு மருந்து தேவையில்லை, மருத்துவ ஆராய்ச்சி தேவையில்லை. இந்த மாதிரி நோயை உணவு குண உருவாக்குகிற உணவுகளை நீ சாப்பிடாத அப்படின்னா என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியல, நான் அதுக்கு அடிமையாயிட்டேன், என்னால் பரோட்டா சாப்பிடாமல் இருக்க முடியல, என்னால் வந்து அதனால் பரோட்டா சாப்பிட்றீங்க, அதனால் வா அந்த குடல் புற்றுநோய் வருது. அதனால் என்ன பண்ணுறாரு மருத்துவர், அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறார். குடல் புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறார். யார்? மருத்துவர்கள். நீ பரோட்டா சாப்பிட்றத நிப்பாட்டு, நிப்பாட்டா அவன் மருந்து கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது மாதிரி சோறு சாப்பிட்றதுக்கு இவங்க அடிமையாயிட்டாங்க மக்கள். சோறு சாப்பிட்றதுனால சுகர் வருது, சுகர் வருது. அப்புறம் சுகர் வந்தோடனே மருத்துவர்கிட்ட போகிறாங்க. மருத்துவர் என்ன பண்ணுறாரு, சுகர் கண்டுபிடிக்கிறது மருந்து கண்டுபிடிக்கிறாரு, ஆராய்ச்சி பண்ணுறாரு. அதை சாப்பிட்டு பாருங்கள், இதை சாப்பிட்டு பாருங்கள், இப்போ சுகர் சரியாதா பாருங்கள், அதை சரி அந்த ஊசி போட்டுக்கோங்க, இப்போ சரியாதா பாருங்கள், இப்போ கண்ட்ரோலுக்கு வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சா, நான் சுகருக்கு இருங்க கொஞ்சம் பொறு, நம்பிக்கை இழந்துடாதீங்க, நீங்கள் இப்போ வந்து சுகருக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு என்னென்னோ பண்ணி பார்க்குறாரு. ஆனால் அந்த மக்களுக்கு சுகர் வந்துக்கிட்டே இருக்குது. நீ இவங்களும் என்னென்ன மருத்துவமோ பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சுகர் வந்துக்கிட்டே இருக்குது. நான் குணப்படுத்தி காட்டுறேன், இருங்க கவலைப்படாதீங்க. அப்போ கடைசியில் பார்த்தா சுகர் வர்றதுக்கு என்ன காரணம்? இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த மாதிரி மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான்ப்பா உனக்கு சுகர் வருது, பரோட்டா சாப்பிட்றதுனால தான் சுகர் வருது, அதை நிப்பாட்டு முடியாது என்னால், நான் அதுக்கு அடிமை ஆகிட்டேன். அப்போ அடிமை ஆகிட்டாங்க, அதனால் மக்களால் முடியாது, ஐயோ பாவம் மக்கள் வந்து அடிமை ஆகிட்டாங்க அந்த உணவுகளுக்கு, அதனால் நாம் மருந்து கண்டுபிடிப்போம், மக்களால் அந்த உணவை சாப்பிடாமல் இருக்க முடியாது, அந்த உணவையும் சாப்பிட்ணும், அந்த உணவையும் சாப்பிடணும், அதே நேரத்தில் அந்த நோயையும் குணப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவர்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அதே நேரத்தில் ம மக்கள் வந்து நான் இனிமேல் இந்த உணவு சாப்பிட மாட்டேன், நோய்களை தருகிற அந்த உணவுகளை நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கும்போது சுகர் வந்து தானாக சரியாயிடும். இப்போ நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டா சுகர் இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும். என்ன உணவுன்னா நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவு அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். தவிர்த்து விட்டு வெள்ளைச்சீனியெல்லாம் தவிர்த்துருங்க, நாட்டு சர்க்கரை கூட தவிர்த்துருங்க. விட்டுட்டு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதுதான் சாப்பிட்டா ஒரு சுகர் சரியாயிடும். சுகர் இருந்தாலும் குணமாயிடும், சுகர் வ யாருக்கும் வரவும் வராது. இந்த உணவுகளை கடைபிடிச்சு பாருங்கள்.
அப்போது அப்படின்னா என்னால் முடியாது, நான் அடிமை ஆகிட்டேன், சோத்துக்கு அடிமை ஆகிட்டேன் அப்படின்னா உங்களை போல் ஆட்களுக்கு தான். அப்போ அந்த மாதிரி சாப்பாட்டுக்கு அடிமையாயிட்டாங்களா, நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்களா, அவங்களுக்காகத்தான் மருத்துவர்கள் க மருந்து ஆர மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அப்போ உணவு கட்டுப்பாடு இருக்க அவங்களுக்கு தேவையில்லை, மருத்துவம் தேவையில்லை. அவங்களுக்கு உணவு மூலமாகவே அவங்க நோயை சரி பண்ணிட்டாங்க. ஒரு நோய் எங்கேருந்து வருகிறதோ அந்த இடத்துல அவங்க சரி பண்ணிட்டாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடு ஏன் இருக்கணும்? உணவு கட்டுப்பாடு இருந்தால் உனக்கு மருத்துவமே தேவையில்லை. அப்போ யாரால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும்? உணவு கட்டுப்பாடு இருந்தால் மருத்துவமே தேவையில்லை. மருத்துவம் யாருக்கு தேவைன்னா உணவில் கட்டுப்பாடு இல்லாதவர்களுக்கு தான். அப்போ உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்கணும்னா அப்போ எல்லாருமே உணவு கட்டுப்பாட்டில் முடியாது. ஏன்னா அதுவே மிகப்பெரிய வேலை, அது மிகப்பெரிய கவனம் இருக்கணும். உணவில் கட்டுப்பாட்டோடு இருப்பது என்பது மிகப்பெரிய வேலை. ஒரு வாகனம் ஓட்டும்போது நீங்கள் ரோட்டை பார்த்து ஓட்டணும். நீங்கள் வந்து புத்தகம் படிச்சுட்டே வண்டி ஓட்ட முடியாது. அதுபோல தான் உணவு கட்டுப்பாடு என்பது ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுறது. நீங்கள் புத்தகம் படிப்பது என்பது ஒரு விஞ்ஞானியாக இருந்துக்கிட்டு ஒரு சாலையை சாலையில் பயணிப்பது போல் தான். ஒரு விஞ்ஞானியாக இருக்கார், விஞ்ஞான வேலைகளை பார்த்துட்டே எப்படி சாலையில் பயணிக்க முடியும்? ஒன்று ரோட்டை பார்த்து ஓட்டணும், இல்லைன்னா நீ விஞ்ஞான வேலைகளை பார்க்கணும். அது மாதிரி ஒரு விஞ்ஞானிங்கிறவர் அது ஒரு மிகப்பெரிய வேலை, அதில் தான் அவர் கவனம் செலுத்துவார். உணவு கட்டுப்பாடுங்கிறது அது ஒரு மிகப்பெரிய வேலை. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதும் உணவு கட்டுப்பாடு என்பதும் ஒரு மிகப்பெரிய வேலை. ஒன்று இதில் கவனம் செலுத்து, இல்லைன்னா உன் விஞ்ஞான வேலையில் கவனம் செலுத்து. அதுபோல் ஒரு மருத்துவராக இருக்கிறது, அல்லது ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறது, இது எல்லாமே உணவு கட்டுப்பாடை இப்போது இது எல்லாமே வந்து உணவு கட்டுப்பாட்டை போல் ஒரு மிகப்பெரிய வேலை தான். உணவு கட்டுப்பாடும் ஒரு மிகப்பெரிய வேலை. அதை சாதாரணமாக நினைக்காதீங்க, சாதாரணமாக நினைக்காதீங்க. அதனால தான் வந்து இந்த உலகத்தில் யாரால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும் அப்படின்னா, என்னால் முடியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா உங்கள் லட்சியம் அதுவாக இல்லை. இந்த உலகத்திலே நல்லா பார்த்தீங்கன்னா யாரால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இந்த ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறாங்கல்ல, உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருப்பாங்க. அல்லது யோகாசனம் பண்ணுறதே ஒரு யோகாசனம் பண்ணுற டீச்சர், அதுவே கற்றுக் கொடுக்குற ஆசிரியர், அவங்க உடம்பை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, உடம்பை பற்றி தான் யோசிப்பாங்க. அதனால தான் அவங்களால செய்ய முடியும். அந்த மாதிரியான ஆட்களால் மட்டும்தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். அப்புறம் நோயாளிகளால் கடைபிடிக்க முடியும். ஏன்னா அவங்களால வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலை அப்படின்னா அவங்க அவ்வளோதான். இந்த நோயாளிகளால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பாங்க. ஏன்னா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலைன்னா அவங்களுக்கு நோய் வந்து கை மீறி போய் மரணம் கை மரணம் வந்துவிடும். அதனால் எதுலேயும் பார்த்திங்கன்னா எல்லா நோயாளிகளாலும் முடியாது, எல்லா நோயாளிகளாலையும் முடியாது. அதாவது என்னென்னா மற்ற துறையில் இருக்காங்கள்ல, இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸ், நல்ல வியாபாரம், பணம் சம்பாதிக்கணும், ஆனால் அவருக்கு ஒரு சுகர் இருக்குன்னா அவரால் மருத்துவ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. ஏன்னா அவர் அவருடைய கவனம் எல்லாமே என்ன இருக்குது, பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும். இப்போ வந்து ஒரு ஆசிரியராக இருக்கார், ஆசிரியர் துறையில் தீவிரமாக இருக்கார். அவருக்கு உடம்புல சுகர்னால் அவரால் சுகருக்கு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. ஏன்னா அவருடைய கவனம் எல்லாம் ஆசிரியர் பணியில் இருக்குது.
அது அப்படி ஆசிரியர் பணியில் இருக்குது. அதனால் அவரால் உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்க முடியாது. அதனால் அவர் கண்டதையும் சாப்பிடுவார். அதனால் அவர் உடம்புல உள்ள சுகர் வந்து இன்னும் தீவிரமாகும். முதல்ல அவருக்கு நோய் வந்ததுக்கே காரணம் அதுதான். உடம்பு மேலே கவனம் இல்லாமல் அவர் தனது தொழிலின் மீது கவனம் செலுத்தியது தான். இப்போ அது மாதிரி தான் இந்த மனிதர்களுக்கு ஏன் நோய் வந்ததுன்னா, உடல் மீது அவர்களுக்கு கவனம் இல்லை, அவர்கள் தொழில் மீது தான் அவர்களுக்கு கவனம். தொழிலை பற்றி தான் அவங்க எப்போவுமே யோசிக்கிறாங்க. அவங்க தொழில் எதுவாக வேணா இருக்கலாம். மளிகை மளிகை கடை வச்சுருக்கிறது, மெக்கானிக்காக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு மெக்கானிக்காக இருக்கலாம், ஒரு விஞ்ஞானியாக இருக்கலாம், ஒரு இன்ஜினியரிங்காக இருக்கலாம். இப்படி தொழிலில் தீவிரமாக கவனம் செல் தொழில் மீது தீவிரம் கவனம் செலுத்துவதால் தான் அவர்களுக்கு நோய் வருகிறது மனிதர்களுக்கு. ஏன்னா உடலை மறந்துடுறாங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த முடியல, உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்த முடியல. அவங்க கவனம் எல்லாமே அவங்க தொழிலில் இருக்குது, நாள் முழுதும் தொழிலே இருக்குது. அதனால தான் அவங்களால உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்க முடியல. அதனால தான் மனிதர்களுக்கு நோயே வந்தது. அப்படின்னா இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி மனிதர்கள் தொழில் மீது தான் கவனம் செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால அவங்க உடம்பு மேலே கவனம் செலுத்த முடியாது. அப்போ இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னா, நம்ம உடல் ஆரோக்கியம் நமக்கு முக்கியமாக, இந்த இயந்திர அறிவியல் உலகம் முக்கியமாக? ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கணும்னா இந்த மாதிரி என்ஜினியரிங், விஞ்ஞானி, வழக்கறிஞர், ஆசிரியர்கள், மெக்கானிக்கு, பிளம்பரு பிளம்பரு அப்புறம் வந்து எலக்ட்ரிஷியன், இந்த மாதிரி நிறைய தொழில் செய்கிறவங்க இருந்தால் மட்டும்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்க முடியும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் மக்கள் இந்த மாதிரி தொழிலில் தான் கவனம் செலுத்துவாங்களே தவிர தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த அவங்களால முடியாது. தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அவங்களால கவனம் செலுத்த முடியாது. அதனால் என்ன ஆகுது, கண்டதையும் சாப்பிடுவாங்க. உணவு கட்டுப்பாடோ உடல் ஆரோக்கியமோ அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதையே நீ கவனம் செலுத்தணும், அதுதான் உன்னுடைய நோக்கமாக இருக்கணும். அப்போ தான் உன்னால் உடல் நோய் இல்லாமல் இருக்க முடியும். அப்போ இப்போ ரெண்டு ஒரு கேள்வி வருது, மனிதர்களுக்கு உடல் ஆரோக்கியம் முக்கியமா அல்லது இந்த இயந்திர அறிவியல் உலகம் முக்கியமா? ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின் மீது இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நம்ம பராமரிக்கணும், பாதுகாக்கணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், தக்க வைக்கணும். கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ அதன் மீது கவனம் செலுத்தினா உன் உடம்பு மேலே கவனம் செலுத்த முடியாது. உன் உடம்பு மேலே கவனம் செலுத்தினா இந்த இயந்திர அறிவியல் உலக தொழில் மீது கவனம் செலுத்த முடியாது, கவனம் செலுத்த முடியாது. அப்போ இப்போ உனக்கு எது முக்கியம்? இந்த இயந்திர அறிவியல் உலகமா உனது உடல் ஆரோக்கியமா? நீ இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் எனக்கு முக்கியம், எனது தொழில் தான் முக்கியம் முக்கியம் விஞ்ஞானிகள், மெக்கானிக்கு, இந்த மாதிரி பிளம்பரு, எலக்ட்ரிஷியன், இந்த தொழில் தான் முக்கியம். அந்தந்த தொழிலை செய்கிறவங்களுக்கு அந்த தொழில் தான் முக்கியம். அதில் தான் அவங்க கவனம் கவனம் செலுத்துவாங்க. அவங்க உடல் ஆரோக்கியத்தில் அவங்க கவனம் செலுத்த முடியாது, உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்த முடியாது. அப்படின்னா அப்போ அவங்க நோய் வந்து தான் தீரும், சீக்கிரமாக இறந்து போயிடுவாங்க. அப்போ இப்போ மனிதர்களுக்கு எது முக்கியம்? எ உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம். அதுக்காக அவங்க எது வேணாலும் செய்வாங்க.
உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படிங்கிற முடிவு இப்போ இருக்கிற உங்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு வராது. இனிமேல் பிறக்க போகிறாங்க பாருங்கள், அந்த பிள்ளைகள் வந்து எனக்கு உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. உணவு கட்டுப்பாடு தான் முக்கியம், அதற்காக உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பாங்க. உடலை அழகாக வச்சுக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா வந்து அழகு தான் வந்து இந்த வாழ்க்கையில் போட்டி போடுறதுக்கான மூலதனமே அழகு தான். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும், அழகாக இருக்கணும். ஏன்னா காதலிக்கணும், பொண்ணை தேடணும், பொண்ணை தேடுறதுக்கு உனக்கு ஒரு பையனை தேடணும், ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை தேடணும், ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை தேடணும். இதுக்கு இடையில இதுக்கு இந்த போட்டி நடக்க போகுது. இந்த போட்டியில் நீ பணத்தை காட்டியெல்லாம் ஒரு பையனையோ பொண்ணையோ வளர்க்குறோட உடம்ப உடம்ப உறுதியாக அழகாக வச்சுக்கிட்டாலே நீ ஏழ்மையாக இருக்கலாம். நீ நிறைய படிச்சிருக்கவனோட உடல் உறுதியோடு இருக்கிற ஒரு ஏழையை தான் ஒரு பொண்ணு விரும்புவாள். ஒரு பையனும் உடல் உறுதியாக இருக்கிற ஒரு ஏழை, உடல் உறுதியாகவும் அழகாகவும் இருக்கிற ஒரு பொண்ணு, அவன் அந்த பொண்ணை தான் வந்து விரும்புவான். ஒருத்தர் ரொம்ப படிச்சிருக்கான், ரொம்ப படிச்சிருந்தாலே படிப்பில் தான் அவங்களுக்கு கவனம் இருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்காது. அதனால் உடம்பு அழகாக இருக்காது. அதனால் அழகில்லாத ஒரு படித்தவரை விட, பணக்காரரை விட உடல் அழகாக இருக்கிற, உடல் உறுதியாக இருக்கிற ஒரு ஏழையைத்தான் ஒருத்தர் தேர்ந்தெடுப்பாங்க. அதனால் உடல் ஆரோக்கியமும் உடல் அழகும் தான் உண்மையான செல்வம். அப்போ உடல் அழகில் உடம்பு அழகாக இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்பு உறுதியாக இருக்கணும்னா உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் முக்கியம். அது மேலே கவனம் செலுத்தணும், உடம்பு அழகு மேலே கவனம் செலுத்தணும், உணவு கட்டுப்பாட்டிலே கவனம் செலுத்தணும், உடல் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்தணும். அப்போ இனிமேல் என்ன நடக்கும் அப்படின்னா, இனிமேல் பிறக்கிற பசங்க உடல் அழகில் தான் கவனம் செலுத்துவாங்க. ஏன்னா அதுதான் தன்னம்பிக்கையோடு வாழ்வதற்கு உதவி செய்யும். ஒரு காதலை, இப்போ தனக்கான காதல், தனக்கான உறவுகளை சம்பாதிப்பதற்கு, போட்டி போடுவதற்கு உதவி செய்யும். அதனால் இனிமேல் பிறக்கிற பசங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, பணத்தை சம்பாதிச்சு எனக்கான ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கிறத விட, பணத்தை நிறைய பணம் சம்பாதிச்சாதான் உனக்கான மனைவி கிடைப்பா, உனக்கு பிடித்த மனைவி கிடைப்பா, பணத்தை சம்பாதிச்சாதான் உனக்கு பிடித்த கணவன் கிடைப்பான், உனக்கு நல்ல கல்யாணம் அப்படிங்கிறத விட உடம்பை அழகாக வச்சுக்கிறேன், அப்போ எனக்கு பிடித்த ஒரு மனைவி எனக்கு ஈஸியாக கிடைப்பா, உடம்பை அழகாக வைக்கும்போது எனக்கு தேவையான ஒரு கணவன் கிடைப்பான் அப்படிங்கிற போட்டிக்கு வந்துடுவாங்க. உடம்பை அழகாக வச்சுக்கணுன்னா அதன் மீதே கவனம் செலுத்தணும். உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா அதன் மீதே கவனம் செலுத்தணும். உடம்பை உறுதியாக வச்சுக்கணுன்னா உடம்பை உறுதியாக வச்சுக்கிறத பற்றி தான் நீ யோசிக்கணும். உணவு கட்டுப்பாட்டு, அப்போ உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் உடம்பை உறுதியாகவும் அழகாகவும் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அப்போ உணவு கட்டுப்பாட்டு பற்றியே நீ யோசிக்கணும். அப்படி யோசிக்கும்போது உன்னால் நீ ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஒரு இயந்திர அறிவியல் உலகில் உள்ள பிளம்பராகவோ எலக்ட்ரீஷியனாவோ இருக்க முடியாது. அப்போ என்ன ஆகும்? அப்படி இருக்க முடியாதப்ப இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். எதிர்காலத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். எதிர்கால தலைமுறையினரின் தேர்வு என்ன தெரியுமா? அந்த உலக வாழ்க்கையில் போட்டி போடுறதுக்காக அவங்க பணத்தை எதிர் பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்த உடல் ஆரோக்கியத்தை சம்பாதிக்கணும், உடல் அழகை சம்பாதிக்கணும், உடல் உறுதியை சம்பாதிக்கணும். அதனால் அதை பற்றி யோசிப்போம்.
அதை பற்றியே யோசிப்பாங்க. அப்போ இனிமேல் பிறக்கிற பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இந்த வாழ்க்கையில் போட்டி போடுறதுக்காக பணத்தை சம்பாதிக்க போக மாட்டாங்க. உடல் அழகை சம்பாதிப்பாங்க, ஆரோக்கியத்தை சம்பாதிப்பாங்க, உடல் உறுதியை சம்பாதிப்பாங்க. அதனால் அதை பற்றியே யோசிப்பாங்க. அவங்களால வேறு எதை பற்றியும் யோசிக்க முடியாது. ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ அந்த மாதிரி வேறு துறை சார்ந்து உடல் ஆரோக்கியத்தை புறக்கணிக்கிற சிந்தனை அவர்களுக்கு இருக்காது. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, வாழ்க்கையில் போட்டி போடுறதுக்காக வாழ்க்கைக்கு என்ன தேவை, காதல் தேவை, நட்பு தேவை, உறவு தேவை. அதுக்கு என்ன போட்டி போடுறாங்க அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அதன் மூலம் தனக்கு தேவையான ஒரு மனைவி, தனக்கு பிடித்த ஒரு கணவன் தேர்ந்தெடுக்க பார்க்குறாங்க. அதனால் பணத்தை பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. உடம்பை பார்த்து யாரும் இன்றைக்கி ப பண்ணுறதில்ல. பணத்தெல்லாம் பெரும்பாலானவங்க பணத்தை பார்த்து, பின்னணியை பார்த்து, பெரிய வீடு இருக்கா, வசதி இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான், வீடு இருக்கா, வசதி இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. உடம்பை பார்க்க மாட்டேன்றாங்க. இனிமேல் வர ப தலைமுறையினர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, உடம்பை பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க. உடம்பு அழகாக இருக்கா, உறுதியாக இருக்கா, அப்படி தான் காதலியை தேர்ந்தெடுப்பாங்க. படிப்பை பார்த்துலாம் தேர்ந்தெடுக்க, படிக்கலைனாலும் பரவாயில்ல, உடம்பு அழகாக இருக்காங்களா அதை தான் பார்ப்பாங்க. படிக்கலைனாலும் பரவாயில்ல, அழகாக இருக்காங்களா, அழகாக இருந்துட்டால் போதும். நீ படிக்கலைனாலும் பரவாயில்ல, ஏழ்மையாக இருந்தாலும் பரவாயில்ல, வந்துடு. அதுவே நீ வந்து உடம்பு அழகாக இல்லை, நீ என்ன தான் படிச்சிருக்கட்டும், உன்ட்ட எவ்வளோ தான் பணம் இருந்துக்கிட்டும், வேண்டாம், நீ வேண்டாம். அதனால் அழகுக்கு தான் இன்னும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அழகு எதனால் வரும், அதன் மீது கவனம் செலுத்தணும். அழகு அழகாக இருக்கணும்னா அதன் மீது அதை பற்றியே யோசிக்கணும். அப்போ தான் அழகாக இருக்க முடியும். அழகுங்கிறது வந்து எதேச்சியாக வந்துடுறது, இயற்கையாக வந்துடுறது. நாம் அதை பராமரிக்கணும். விட்டுட்டோன்னு வைங்க, அலட்சியப்படுத்திட்டோன்னு வைங்க, கண்டதையும் சாப்பிட்டு உடம்பு பெருத்து போயிடும், அழகு செதஞ்சு போயிடும். அதனால் அழகுங்கிறது வந்து ஒவ்வொரு கடைசி வரைக்கும் நீங்கள் த அதை வந்து பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ அதை பற்றியே யோசித்தா தான் உண்டு. அதை பற்றியே யோசித்தா இந்த உலகத்தை, இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பற்றி யார் யோசிக்க முடியும்? மக்கள் எல்லாரும் அழகை பற்றியே யோசிக்கிறாங்க. தன்னுடைய உடம்பை அழகாக வச்சுக்கணுங்கிறத பற்றியே யோசிக்கிறாங்க. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் தங்களுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறத பற்றியே யோசிக்கிறாங்க. இந்த உலக இந்த உலகத்தில் உள்ள மனுஷங்க எல்லாரும் தங்கள் உடம்பை உறுதியாக வச்சுக்கிறதே யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சாங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பற்றி யார் யோசிப்பா? இது அப்படியே கைவிடப்பட்டு விடும். ஒரு விஞ்ஞானத்தை பற்றி யார் யோசிப்பா? அப்புறம் மருத்துவத்துறையை பற்றி யார் யோசிப்பா? மருந்துகளை கண்டுபிடிக்கணும், அதை பற்றி யார் யோசிப்பா? அது தேவையும் இல்லை. உன் உடம்பை பற்றி அழகாக, உன் உடம்பு அழகாக இருக்கணும்னு யோசிச்சிட்டேன்னா, உன் உடம்பு உறுதியாக இருக்கும், உறுதியாக இருக்கணும், அழகாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அதற்காக நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்து விட்டால் உனக்கு நோயே வரப்போகிறதில்ல. அதனால் மருத்துவராக யோசிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மருத்துவர்களே தேவையில்லை, மருத்துவத்துறையே தேவையில்லை, மருத்துவத்துறை ஆராய்ச்சியே தேவையில்லை. இந்த மாதிரி அது மாதிரி உறவுகளில் உண்மையாக இரு. நீ உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா நேர்மையாக இருக்கணும். பிறர்கிட்ட பிறரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ தான் ஒருத்தரால் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும், உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். உணவு பிறரை மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு நீ தீங்கு ஒழுக்கம் இல்லாதவராக இருந்து கொண்டு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா ஒழுக்கம் இருக்கணும். ஒழுக்கம் இல்லாதவர்களால் ஏமாத்துறவங்களால கண்டிப்பாக உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அதுபோல் உடல் ஆரோக்கியத்தை உடல் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியாது. ஏன்னா ஒழுக்கங்கிறது வந்து உயர்வு மனப்பான்மை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் என்பது ஒரு உயர்வான நிலை. நீ வந்து ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்ப. நீ ஒழுக்கமாக இல்லை, நேர்மையாக இல்லைங்கும்போது உன்னை பற்றி உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அப்போ நீ நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஏன்னா தாழ்வான உணவு அது. நோய்களை தருகிற உணவுகள் இருக்குல்ல, அது தாழ்வான உணவு. நீ நேர்மை இல்லாமல் இருக்கிற, ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிற அப்படின்னா உனக்கு உன்னை பற்றிய ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்க சாப்பிடக்கூடிய உணவு தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, நோய்களை தருகிற உணவுகள். நோய்ங்கிறது ஒரு தாழ்வு மனப்பான்மை. தாழ்வான செயல்களை செய்கிறனால தான் தாழ்வான உணவுகளை மனிதர்கள் சாப்பிட்றாங்க. புரியுதுங்களா? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், இதையெல்லாம் சாப் அதாவது ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் நான் சொன்னேன்ல, அந்த உணவுகளை சாப்பிடணுன்னா அதற்கு உயர்வு மனப்பான்மை தேவை. உயர்வான செயல், உயர்வான ஒரு வாழ்க்கை வாழணும். ஒழுக்கம் கட்டுப்பாடோடு வாழணும். பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது. அந்த மாதிரி வாழ்ந்தால் மட்டும்தான் என்ன என்ன சாப்பிட முடியும்? அந்த நோய்களை தராத உணவுகளை சாப்பிட முடியும். இப்படி எதிர்காலத்தில் இனிமேல் பிறக்கக்கூடிய பசங்க உடல் அழகில் தான் கவனம் செலுத்துவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் தான், உடல் உறுதியில் தான் கவனம் செலுத்துவாங்க. நல்லா பா நல்லா சொல்கிறேன், எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் செயலிழந்துடும். அதுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. இன்னும் நூறு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த உடம்புல வந்து மனிதங்க மனுஷங்கிட்ட நோயே இருக்காது. மனிதர்கள் எல்லாருமே அழகாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, உடம்பு உறுதியாக இருக்கும். தொப்பை உள்ளவங்களே பார்க்க முடியாது, உடம்பு ஊழச்சதை உள்ளவங்களே பார்க்க முடியாது, நோயாளிகளே நீங்கள் பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு காரணம், இனிமேல் பிறக்கிற மனிதர்கள் அவங்களும் அவங்களுடைய கவனமே, அவங்களுடைய முத வேலையே என்ன தெரியுமா? உடம்பை அழகாக வச்சுக்கிறது தான், உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது தான். அதை பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு என்ன தேவை? உடல் உழைப்பு தேவை, உடற்பயிற்சி தேவை, விளையாட்டு தேவை. மகிழ்ச்சியான வழியில் உடலுக்கு தேவையான உழைப்பை தேடுவார்கள். சும்மா உட்கார்ந்து வேலை பார்க்குறதுனால உடம்புக்கு வந்து உழைப்பு கிடைக்க மாட்டேங்குது, அதனால் ஆரோக்கியம் குறையுது. அதனால் நல்ல உடல் உழைப்பு சார்ந்த வேலை எது? எல்லாத்துக்கும் அந்த வேலை வேணும் அப்படின்னா அது விவசாய வேலை. அதைத்தான் என்னமோ பண்ணுவாங்க. எதனால் விவசாய வேலை பார்க்குறாங்க? அதன் மூலம் உடல் உழைப்பு இருக்குது, அதன் மூலம் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்குது, உடல் உறுதியும் கிடைக்குது. அதனால தான் விவசாயத்தை தேர்ந்தெடுக்க போகிறாங்க உலகத்தில் இருக்கிற அத்தனை பிற மக்களும், இனிமேல் பிறக்கிற ப பசங்க அத்தனை பேரும். அதன் மூலம் உடலுக்கு ஒரு உழைப்பு கிடைக்குது, உடல் உறுதி அடைகிறது, உடல் ஆரோக்கியம் அடைகிறது. ஆதலால் அதை தேர்ந்தெடுப்பார்கள். நீங்கள் மருத்துவர் ஆகிறது, இன்ஜினியர் ஆகிறது, உட்காந்து வேலை பார்க்குறது, இந்த வேலையெல்லாம் புறக்கணிச்சிருவாங்க. இது வந்து உடலுக்கு உடலுக்கு ஆரோக்கியம் இல்லாதது, அதனால் அந்த வேலைகளை புறக்கணிச்சிருவாங்க. அந்த வேலைகள்லாம் புறக்கணிச்சா அந்த உலகமே செயலிழந்துடும். இந்த மாதிரி ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. அதனால் இனிமே இப்போ இனிமேல் இப்படி ஒரு மாற்றம் ஏற்படுவது. அதனால் இறுதியாக என்ன சொல்கிறேன்னா, உடல் ஆரோக்கியம் என்பது அதன் மீது கவனம் செலுத்தணும். அதுவே உனது வேலையாக இருக்க வேண்டும். அப்போ தான் அது சாத்தியம். உடல் ஆரோக்கியம், அப்புறம் வந்து உணவு கட்டுப்பாடு, இதெல்லாம் அதன் மீது அது அதை பற்றியே யோசித்தா மட்டும்தான் உண்டு. நான் ஒரு இன்ஜினியராக இருந்துக்கிட்டு உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்க முடியாது.
ஒரு மருத்துவராக இருந்துக்கிட்டு உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்க முடியாது. உடம்பை உறுதியாக வச்சுக்க முடியாது. எந்த மருத்துவர் சிக்ஸ் பேக் வச்சுருக்க மருத்துவரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சிக்ஸ் பேக் வச்சுருக்கிற ஒரு விஞ்ஞானியை பார்த்துருக்கீங்களா? இருக்கவே மாட்டாங்க, முடியாது அது. ஏன்னா அவங்களுடைய கவனம் எல்லாமே விஞ்ஞானத்துறையிலையும் மருத்துவத்துறையிலையும் இருக்குது. ஆனால் சிக்ஸ் பேக்குங்கிறது அதை பற்றியே யோசிக்கணும், அதையே பராமரிக்கணும். அப்போ தான் உங்களால் சிக்ஸ் பேக்கெலாம் வைக்க முடியும்.